தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வந்தருள்வாயிறை மகனே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வந்தருள்வாயிறை மகனே. வந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம் முன்னருள் தந்து வாழ்த்த வேண்டும் இறை மகனே. தந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம் முன்னருள் தந்து வாழ்த்த வேண்டும் இறை மகனே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட வந்தருள்வாயிறை மகனே. அதாகப்பட்டதாவது நாமெல்லாம் ஏன் இங்க கூடியிருக்கிறோம்னு தெரியுமோ?
ஆமா, ஏன் இங்க கூடியிருக்கிறோம்?
கூடியிருக்கிற செய்தியை சொல்றதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு வணக்கத்தை போடுவோமா?
ஆமாம், வணக்கத்தை போடுவோமே.
வந்தனமையா வந்தனோ வந்த சனம் எல்லாம் கொந்தனோ.
வந்தனமையா வந்தனம், வந்த சனம் எல்லாம் கொந்தனம்.
வந்தனமையா வந்தனோ வந்த சனம் எல்லாம் கொந்தனோ.
வந்தனமையா வந்தனம், வந்த சனம் எல்லாம் கொந்தனம்.
ஐயா மாறே அம்மா மாறே அறிவுடைய பெரியோரே.
ஐயா மாறே அம்மா மாறே அறிவுடைய பெரியோரே.
வந்தனமையா வந்தனோ வந்த சனம் எல்லாம் கொந்தனோ.
வந்தனமையா வந்தனம், வந்த சனம் எல்லாம் கொந்தனம்.
கவன்றி தமிழர் நலன்புரி சங்கத்தின் உறவுகளே.
வந்தனமையா வந்தனம், வந்த சனம் எல்லாம் கொந்தனம்.
வந்தனமையா வந்தனோ வந்த சனம் எல்லாம் கொந்தனோ. வந்தனமையா வந்தனோ வந்த சனம் எல்லாம் கொந்தனோ. சரி, நாம் இங்க கூடியிருக்கிறதன் நோக்கம் என்னவென்று தெரியுமோ?
சொன்னா தானே தெரியும் எதுக்காக கூடியிருக்கிறோம்.
கிறிஸ்துவின் பிறப்பு பற்றி தெரியாத, அறியாத, புரியாத பிற சமூக சகோதரர்களும் கிறிஸ்துவின் மகிமையை, மேன்மையை, உண்மையை, அருமையை தெரிந்தும் தெளிவுறுவதற்காகவே நாம் இங்க கூடியிருக்கிறோம்.
ஆமா, ஓ ஓ அப்படியோ சங்கதி.
கிறிஸ்துமஸ், அதாவது கிறிஸ்து பிறப்பு நாள்.
என்னம்மா?
விண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வந்த நாள், இந்த மனிதரை மீட்க குழந்தை வடிவம் எடுத்த நாள்.
விண்ணுலகில் என்று தேவன்
இறங்கி வந்த நாள், இந்த மனிதரை மீட்க குழந்தை வடிவம் எடுத்த நாள்.
வானத்தில இருந்து, அதாவது விண்ணில இருந்து இறங்கி வந்தவரோ?
உலகம் முழுவதும் டிசம்பர் இருபத்தைந்து அன்று கிறிஸ்துவின் பிறப்பு என்று கொண்டாடுகிறோமே, அதுக்கு பின்னால ஒரு பெரிய கதையே இருக்கு.
அப்படி என்னம்மா கதை?
தகிட தகதிமி தகிட தக தகிட தகதிமி தோ தகிட தகதிமி தகிட தகதிமி தகிட தகதிமி தோ. ஆதி தந்தை தாயுமான ஆதாமேவாள் செய்த பாவம், ஏவாள் செய்த பாவம் போக்க தேவன் தம்மை தந்தார், மனிதராக பிறந்து வந்தார். ஆதி தந்தை தாயுமான ஆதாமேவாள் செய்த பாவம் போக்க தேவன் தம்மை தந்தார், மனிதனாக பிறந்து வந்தார்.
கொஞ்சம் விரிவா
இந்த உலகமெல்லாம் ஆதி காலத்திலே இருளால் நிறைந்து வெறும் சூன்யமாத்தான் இருந்தது. இந்த உலகை படைத்த இறைவன் முதல் நாளிலே, அதாவது முதலாம் நாள் ஒளியை படைத்தார். அப்படியே ஒவ்வொரு நாளாக
பிள்ளைகள் கொஞ்சம் கதைக்காம இருங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் கதைக்காம இருந்தா தான் கேட்கும். இந்த உலகை படைத்த இறைவன் முதல் நாளிலே, அதாவது முதலாம் நாள் ஒளியை படைத்தார். அப்படியாக ஒவ்வொரு நாளாக மலைகள், ஆறுகள், மரங்கள், கனிகள், செடிகள், கொடிகள், மலர்கள், பறவைகள், விலங்குகள் என்று ஐந்து ஐந்து நாளில் இந்த உலகம் படைத்தாரே இறைவன். ஆறாம் நாளில் அவர் தம் மனுஷனை படைச்சாரு. ஐந்தே ஐந்து நாளில் இந்த உலகை படைச்சாரு. இறைவன் ஆறாம் நாளில்
அவர் தம் சாயலில் மனிதனை படைத்தாரு.
இங்கே எல்லாமே அவனுக்கென்று உரிமை தந்தாரு.
இங்கே எல்லாமே அவனுக்கென்று உரிமை தந்தாரு.
அந்த விலக்கப்பட்ட மரத்தின் கனியை தவிர்க்க சொன்னாரு.
அந்த விலக்கப்பட்ட மரத்தின் கனியை தவிர்க்க சொன்னாரு.
இந்த உலகை படைத்தாரே. இறைவன் ஆறாம் நாளில் அவர் தம் சாயலில் மனுஷனை படைத்தாரு. இறைவன் சாயலிலே ஒரு ஆணையும் அவனது விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணையும் படைத்து அவர்களுக்கு ஆதாம் ஏவாள் என்று பெயரிட்டு
ஆமா. ஓஹோ,
எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு கொடுத்தார். ஆனால் ஒரே ஒரு கட்டளை மட்டும் போட்டார்.
கட்டளையா? என்ன அது கட்டளை?
அந்த தோட்டத்தின் நடுவில் இருந்த ஒரு மரத்தின் கனியை மட்டும் அவர்கள் உண்ணக்கூடாதென்று. இருவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருந்த வேளையிலே
ஆமா.
சாத்தானுக்கு பார்த்தா பொறுக்கல.
ஓ, வந்துட்டான் சாத்தான்.
நல்லதை பார்த்தா தான் சாத்தானுக்கு பொறுக்காதே.
ஆமாம் ஆமாம், பொறுக்காது.
எனவே சாத்தான் அப்படியே பாம்பு வடிவில் உருக்கொண்டு இறங்கி வந்து அந்த மரத்தில் இருந்த கனியை ஏவாளிடம் கொடுத்தது.
ஓஹோ,
ஏன் ஏவாளிடம் கொடுத்தது தெரியுமோ?
ஏவாளிடம்?
சாதாரணமாக பெண்களை ஏமாற்றுவது ஈஸி என்று அந்த நாள் முதல் இந்த நாள் வரை எண்ணுகிறார்கள்.
ஐயோ பாவம், நினைப்பவர்கள்தான் பாவம்.
ஆனால் ஏவாள் என்ன தெரியுமோ செய்தாள்?
இல்லையே, சொல்லுங்கள்.
அப்படியே ஆசையோடு அந்த கனியை கொண்டு வந்து ஆதாமிடம் கொடுத்து இருவருமாக ருசித்து சாப்பிட்டார்கள். அங்கேயே உருவானது பாவமும்.
ஐயையோ, பிறகு என்னாச்சு?
சரி, இறைவனின் கட்டளையை மீறினால் இறைவன் சும்மா இருப்பார்?
அதப்படி சும்மா இருப்பார்?
கடவுளுக்கு வந்ததே கோபம்.
பிறகு
அப்படியே கோபப்பட்டு இருவரையும் சபித்து அந்த தோட்டத்தை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்று விரட்டி விட்டார்.
அடக்கடவுளே, பின்பு என்னதான் நடந்தது?
ஆதாமும் ஏவாளும் ஆபத்தை உணர்ந்த உடனே முதலில் உணர்ந்தது நிர்வாணத்தை.
ஆமா. ஓஹோ,
எவ்வளவோ ஆசை ஆசையாக அங்கே சுற்றி வந்தவர்கள் நம்பிக்கை இழந்து ஏமாற்றங்களை அடைந்து நடுக்கங்கள், பயங்கள், கோபங்கள், வெம்பி அழுதல்கள், வியர்த்தல்கள், விறுவிறுத்தல்கள், எரிதல்கள், துடி துடித்தல்கள், எல்லா உணர்வுகளுக்கும் அடிமையாகி அப்படியே சோர்ந்து போயிருக்கிற வேளையிலே
இறைவா, பாவி இந்த பாவத்துக்கு மன்னிப்பு கிடையாதா என்று இறைவனை நோக்கி மன்றாடினார்கள்.
இறைவா, இந்த தயவு செய்து எல்லாரும் அமைதியா இருந்தா கேட்கும், இல்லாட்டி கேட்காது. தெய்வமே எம்மை பாருங்கள், எம் பாவங்கள் எல்லாம் தாங்கிக் கொள்ளுங்கள். தெய்வமே எம்மை பாருங்கள்,
தெய்வமே நம்மை பாருங்கள், நம் பாவங்கள் எல்லாம் தாங்கிக் கொள்ளுங்கள்.
சாத்தான் சூழ்ச்சியால் உம்மை மீறியே எம்மை பொறுப்பீர், மன்னித்தருள்வீர்.
சூழ்ச்சியால் உம்மை மீறிய நம்மை பொறுப்பீர், மன்னித்தருள்வீர். தெய்வமே
எம்மை பாருங்கள், எம் பாவங்கள் எல்லாம் தாங்கிக் கொள்ளுங்கள்.
இறைவா இறைவா இறைவா.
இறைவா, அறியாமல் நாங்கள் செய்த பாவத்தை பொறுத்தருள மாட்டீரா என ஆதாம் ஏவாள் கேட்ட குரல் விண்ணில் இருந்த இறைவனை தொட்டது.
அம்மா ஓ ஓ
இறைவன் அவர்கள் மீது இறங்கி வந்து அவர்கள் பாவத்தை போக்க, அதாவது ஒரு மீட்பரை அனுப்புவதாக வாக்கு கொடுத்தார்.
அம்மா,
தன்னுடைய ஒரே மகனான இறைவன் இயேசுவை இந்த உலகத்திற்கே மீட்பராக அனுப்புவதாக சொன்னார். தன்னன தன்னானே தன்னன தன்னானே தானன தன்னே தானன தன்னே தன்னன தன்னானே.
தன்னன தன்னானே தன்னன தன்னானே தானன தன்னே தானன தன்னே தன்னன தன்னானே.
வந்தார் பூமியிலே அன்னை கன்னியின் மடியிலே, மாடடை குடிலில் மார்கழி குளிரில் பெத்லகேமிலே. வந்தார் பூமியிலே அன்னை கன்னியின் மடியிலே, மாடடை குளிரில் மார்கழி குளிரில் பெத்லகேமிலே. மந்தைகள் இடையிலே வரும் தந்தையின் நடுவிலே, மந்தைகள் இடையிலே வரும் தந்தையின் நடுவிலே, தந்தையும் தாயும் மகிழ்ந்திட அன்பர் இயேசுவும் பூமியிலே.
தந்தையும் தாயும் மகிழ்ந்திட
இயேசுவும் பூமியிலே. ஓடு வந்தார் பூமியிலே அன்னை கன்னியின் மடியிலே, குளிரில் மார்கழி குளிரில் பெத்லகேமிலே.
போது நானே தன்னன தன்னானே
தன்னன தன்னே தன்னன தன்னே தன்னன தன்னானே.
அது சரியம்மா, அது என்ன கன்னியின் மடியில புரியலையே, ஒரே கன்ஃபியூசன் ஆயிலும் இருக்கு.
என்ன கன்ஃபியூசன்? நோ கன் பாவங்களிலிருந்து மனித குலத்தை மீட்க வருகின்ற பாவம் இல்லாத இறைவன் பாவம் நிறைந்த ஒரு பெண்ணின் வயிற்றில் வந்து பிறக்க முடியுமோ? பிறப்பாலே பாவமில்லாத அன்னை கன்னிமரியாளை தேர்ந்தெடுத்து அந்த அமளியான அன்னை கன்னிமரியாளுக்கு கணவனாக இயேசுவின் வளர்ப்பு தந்தையான நீதிமானாக வளர்ந்த சூசையப்பரை தேர்ந்தெடுத்தார்.
ஓஹோ, என்னம்மா மீண்டும் கன்ஃபியூஷன்.
இப்பவும் நோ கன்ஃபியூசன். இறைவனின் திட்டமும் செயல்களும் எப்பவும் உன்னதமாகவும் மென்மையுமாகத்தான் இருக்கும். பரிசுத்த ஆவியின் வல்லமையாலே புதுமையின் கதவுகள் திறந்திட வேண்டும்.
பரிசுத்த ஆவியின் வல்லமையாலே கதவுகள்
புதுமையின் திறந்திட வேண்டும். கணவனை அறியா கன்னியிடம் இறைமகன் மனிதனாய் பிறந்திட வேண்டும்.
கணவனை அறியா கன்னியிடம் இறைமகன்
மனிதனாய் பிறந்திட பொறுப்புடன் ஏற்றிட வேண்டி குழந்தையை அன்பாய் வளர்த்திட வேண்டி,
வேண்டும். பொறுப்புடனெல்லாம் ஏற்றிட வேண்டி குழந்தையை அன்பாய் வளர்த்திட வேண்டி.
நீதிமான் சூசையை தேர்ந்தெடுத்தார். இறை வார்த்தையை நன்கே நிறைவு செய்தார்.
நீதிமான் சூசையை தேர்ந்தெடுத்தார்.
இறை வார்த்தையை நன்கே நிறைவு செய்தார். பரிசுத்த ஆவியின் வல்லமையாலே புதுமையின் கதவுகள் திறந்ததுவே, புதுமையின் கதவுகள் திறந்ததுவே. இவ்வாறாக சர்வமும் படைத்தாலும் இறைவன் வந்து பிறக்க மாட மாளிகை இல்லை, கூட கோபுரம் இல்லை, பட்டு விரிப்பும் இல்லை, பஞ்சு மெத்தையும் இல்லை.
ஆமா,
ஜெருசலேமிலே அந்த சின்ன ஊரான பெத்லஹேமிலே மாட்டு தொழுவத்திலே,
ஆ, என்ன மாட்டு தொழுவத்திலேயோ? என்னண்டு மெத்த இல்லாம படுக்கலுமோ?
பெத்லஹேமில் பிறந்தவரை போற்றி துதி மனமே,
பிறந்தவரை போற்றி துதி மனமே,
என்றும் போற்றி துதி மனமே.
போற்றி துதி மனமே.
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்,
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்,
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்.
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர்.
இங்கு தாய்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.
தாய்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.
இப்படியாக ஏழ்மையாக தாழ்மையாக பிறந்து வந்த பாட்டாளிகளின் தோழனாய், இல்லாதவருக்கு எல்லாமுமாய் பிறந்து வந்த இயேசுவின் பிறப்பை நாம் எப்படி கொண்டாடுகிறோம் தெரியுமோ?
ஆமா. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஓஹோ. சொல்லுங்க கொஞ்சம், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
புத்தாடை உடுத்திக்கிட்டு பட்டாசும் வெடிச்சுக்கிட்டு மின் விளக்கு தோரணம் கட்டி ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு,
புத்தாடை எடுத்துக்கிட்டு பட்டாசும் வெடிச்சுக்கிட்டு மின்விளக்கு தோரணம் கட்டி ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு,
கும்மாளம் போட்டு இங்கே குலுங்க குலுங்க கொண்டாட்டம்.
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 புத்தாடை உடுத்திக்கிட்டு பட்டாசும் வெடிச்சுக்கிட்டு மின்விளக்கு தோரணம் கட்டி ஆடம்பரம்
வெடிச்சுக்கிட்டு மின்விளக்கு தோரணம் கட்டி ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு, புத்தாடை உடுத்துக்கிட்டு பட்டாசும் வெடிச்சுக்கிட்டு மின்விளக்கு தோரணம் கட்டி ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு.
தாட பட்டாசும் மின்விளக்கு தோரணம் கட்டி ஆடம்பரம் பண்ணி. ஆம், ஆட்டுக்கறிக்கு அட்வான்ஸ் கொடுத்து விட்டு அழகழகாய் புத்தாடை உடுத்தி கொண்டு ஆண்டுதோறும் ஆலயத்துக்கு சென்று சொல்கிறோமே, எல்லோருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஓ ஓஹோ, ஆட்டுக்கறியா ஒரே வேண்டுறான்.
ஆனால் அடுத்தவரிடம் பகை மட்டும் அப்படியே தொடர்கிறது, சென்ற ஆண்டை போல் இந்த ஆண்டும்.
ஆமாம் ஆமாம், தொடர்கிறது.
ஆனால் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் எப்படி கொண்டாடப்பட வேண்டும் தெரியுமோ?
எப்படி கொண்டாட வேணும்?
என் வீட்டு அரிசியிலே வாடும் ஏழை முகம் தெரிய வேண்டும்.
என் வீட்டு அரிசியிலே வாடும் ஏழை முகம் தெரிய வேண்டும்.
என் கோப்பை தண்ணீரிலே எந்த எதிரி தாகம் தணிக்க வேண்டும்.
என் கோப்பை தண்ணீரிலே எந்த எதிரி தாகம் தணிக்க வேண்டும்.
உள்ளத்திலே உள்ள பகை யாவும் இங்கே தொலைய வேண்டும்.
உள்ளத்திலே உள்ள பகை யாவும் இங்கே தொலைய வேண்டும்.
ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் நரித்தனங்கள் களைய வேண்டும்.
ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் நரித்தனங்கள் களைய வேண்டும்.
உள்ளத்திலே உள்ள பகை யாவும் இங்கே தொலைய வேண்டும்.
உள்ளத்திலே உள்ள பகை யாவும் இங்கே தொலைய வேண்டும்.
ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் நரித்தனங்கள் களைய வேண்டும்.
ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் நரித்தனங்கள் களைய வேண்டும்.
நம் நெஞ்சத்திலே குடிலமைத்து அங்கே இயேசு வந்து பிறக்க வேண்டும். ஆம், பேதம் தொலைத்து வேற்றுமை மறந்து பகை விடுத்து அன்பை போற்றும் நிஜமான கிறிஸ்து பிறப்பின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்ற எல்லோரும் இந்த ஆண்டிலும் நல்ல முறையில் ஏழைகளுக்கு பங்காளனாகவும் ஒரு நல்ல தோழனாகவும் பிறருக்கு உதவுவராகவும் பேதம் மறந்தவராகவும் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸை கொண்டாடுவோமா?
ஓஹோ. ஆமா. ம்ஹும். ஆமா. ஆமா. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா.
கொண்டாடுவோம் என்று சொல்லி இங்கு வந்திருக்கிறவர்கள் எல்லோருக்கும் ஒரு கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுவோமா?
ஆமாம் ஆமாம், எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க.
தன்னொளி தாரகை மின்னி மின்னி சொல்லுது விண்ணிலே யாவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
தன்னொளி தாரகை மின்னி மின்னி சொல்லுதே
விண்ணிலே யாவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். மண்ணிலே புள்ளினம் கன்னியின் மைந்தனை கண்டு வந்து சொல்லுது ஹாப்பி கிறிஸ்மஸ். மண்ணிலே புள்ளினம் கன்னியின் மைந்தனை கண்டு வந்து சொல்லுது ஹாப்பி கிறிஸ்மஸ்.
மண்ணிலே புல்லினம் கன்னியின் மைந்தனை கண்டு வந்து சொல்லுது ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சின்ன சின்ன சொல்லெடுத்து வண்ண வண்ண பாட்டெடுத்து துள்ளி துள்ளி பாடிடுவோம் ஹாப்பி கிறிஸ்மஸ். சின்ன சின்ன சொல்லெடுத்து வண்ண வண்ண பாட்டெடுத்து துள்ளி துள்ளி பாடிடுவோம் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சின்ன சின்ன சொல்லெடுத்து
தன்னொளி தாரகை மின்னி மின்னி சொல்லுது விண்ணிலே யாவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். மண்ணிலே புள்ளினம் கன்னியின் மைந்தனை கண்டு வந்து சொல்லுது happy Christmas. Happy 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 Christmas. Merry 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 Christmas. Happy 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 Christmas. Merry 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 Christmas. நன்றி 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 நன்றி. அன்புடன் நன்றி கூறிக்கொள்கிறேன் எங்கள் மிருதங்க ஆசிரியருக்கு. தனக்கு நேரம் இல்லாத போதிலும் எங்களோடு வந்து இதை நடத்தி சிறப்பித்தமைக்கு உங்களுக்கு மிகவும் மிகவும் நன்றி சார்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது.
கங்கி மங்கி.